வாங்க, வணக்கம். இப்போ நம்ம வந்து பச்சை மாங்காய் தாளிப்பு செய்ய போறேன். பச்சை மாங்காய் அப்படியே எண்ணெயில போட்டு தாளிச்ச மாதிரி அது ரொம்ப நல்லா இருக்குங்க பச்சை மாங்காய் ஊறுகாய். இது வந்து செஞ்ச உடனே சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும். வச்சிருந்தா சாப்பிடலாம், ஆனா செஞ்ச உடனே சாப்பிட்டாதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப ஒரு மாங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மாங்காய் எடுத்து வச்சிருக்கேன் போதும். இதுவே ஊறுகாய் வந்தா நிறைய போடலாம். இது அப்படியே தாளிச்சு அப்படியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சமே போதும். வெந்தய பொடி, பெருங்காயம், தூள் உப்பு, வெறும் மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. வெறும் மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருக்கேன். இது வரைக்கும் போதும். மாங்காவை கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன துண்டா கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியா கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் செய்யறேன் நான், அப்பவே செஞ்சு சாப்பிடலான்னு. அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய். இது ரொம்ப சிம்பிள், சமையல் பண்ணும்போது செஞ்சுக்கலாம் கொஞ்சம் சைடில். நல்லா கடாய் காஞ்ச உடனே நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுமா கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் போட்டால் போதும். பெருங்காயம் கொஞ்சம், உப்பு நம்ம தேவைக்கு ஏற்றபடி போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அவ்வளோதாம்மா. இந்த சூடு இந்த சூட்லேயே மிளகா பெரட்டிட்டா போதும். போட்டுட்டு கொஞ்சம் ரொம்ப கொதிக்கும் போது மா சூடாக இருக்கும்போது மாங்காய் போட வேணாம். கொஞ்சம் ஆட்டம் போடலாம். ஒரு நிமிஷம் மிளகா மட்டும் சூடாக போட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச மாங்காவை போட்டு அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா. இந்த பொடி மாங்காய் தாளிப்பு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பச்சை மாங்காய் தாளிப்புன்னு சொல்லுவாங்க, பொடி மாங்காய் தாளிப்புன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சமாக போய் சாப்பாட்டுக்கு வச்சுன்னு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். சும்மாவே கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். பசங்கெல்லாம் சும்மாவே கிண்ணத்துல கொடுக்க சொல்லி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குமா. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.